அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலின் கரீம், அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். வகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸஹுமு ஜுன்னா. என் பெயர் முகமது ரிஃபாய். நான் மாசாய் நூறுவின் மாணவனாக இருக்கிறேன். என்னுடைய தலைப்பு நோன்பின் முக்கியத்துவம். நோன்பின் சிறப்புகளை பார்ப்பதற்கு முன்னால் நோன்பு எப்பொழுது கடமையாகப்பட்டது என்று அறிந்து கொள்வோம். நோன்பு ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு கடமையாகப்பட்டது. கடமையாகப்பட்டதிலிருந்து 8 ஆண்டுகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்றார்கள். இந்த நோன்பு முந்தைய சமுதாயத்திற்கும் கடமையாகப்பட்டதுதான். ஆனால் சில சட்டங்கள் மாறுபட்டிருக்கு தவிர நோன்பு இந்த சமுதாயத்திற்கு மட்டும் கடமையாகப்பட்டதில்லை. ஏன் இன்னும் சொல்ல போனால் கிறிஸ்தவர்கள் கூட ஒவ்வொரு வருடமும் பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி முதல் 40 நாட்கள் நோன்பு கடைபிடிக்கின்றன. இப்போது நோன்பு சிறப்புகளை பார்ப்போம். எந்த மனிதன் நோம்பாளிக்கு உணவு கொடுக்கிறாரோ அவருக்கு அவுல் கவுது நீரை புகட்டப்படும். அதே போல் இந்த மாதம் யார் தன்னோட ஊழியனுக்கு வேலையை இலகு ஆக்குவானோ அவருக்கு பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நரகத்திலிருந்து விடுதலை கொடுக்கப்படும். ஆரிஃபீன்கள் ரமதான் மாதத்தை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் ஒப்பிடுகிறார்கள். அதாவது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 12 பிள்ளைகள். அதில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிறப்பிற்குரியவர்களோ அதே போல் 12 மாதங்களில் ரமதான் மாதம் சிறப்பிற்குரியது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி தன் சகோதரர்கள் செய்த பாவத்தை மன்னிக்கிறார்களோ அதே போன்று மற்ற மாதங்களில் செய்த பாவத்தை நோன்பு கடமையாக்கப்பட்ட இந்த மாதத்தில் அல்லாஹ் மன்னிக்கின்றான். மனிதனின் எல்லா செயல்களும் அவனுக்காகவே செய்யப்படுகின்றன. அவற்றில் நற்செயலுக்கு அதை நிகராக அல்லது பன்மடங்காக 700 மடங்கு வரை கூலி கொடுக்கப்படும். நோன்பை தவிர, ஏனெனில் நோன்பு எனக்காகவே வைக்கின்றான், நானே அதற்கு கூலியாகி விடுகிறேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். சுவனத்தில் நோம்பாளி நுழைவதற்கு என ரையான் என்ற தனிவாசல் இருக்கும். அதன் வழியாக மற்றவர்கள் நுழைய முடியாது. எனவே நோன்பின் மகத்துவத்தை அறிந்து நோன்பு நோற்று சுவனத்தில் நுழையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.